ஆ, கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் தர்பூசணி பழச்சிறுமி. உலக நாடோடி கதைகள் தொகுப்பான இந்த புத்தகத்தை தமிழில் எழுதினவங்க சுகுமாரன் அவர்கள். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். கதை பத்து, பச்சை தவளைகள், கொரிய நாட்டு நாடோடி கதை. வெகு காலத்திற்கு முன்னாடி இரண்டு பச்சை தவளைகள் தன் அம்மா தவளையுடன் ஒரு தாமரை குளத்தில் வசித்து வந்தன. அந்த பச்சை தவளைகள் அம்மாவை அதிகம் நேசித்தன என்றாலும் அம்மாவுக்கு கீழ்ப்படிவதில்லை. எப்போதும் அம்மா சொல்வதற்கு எதிராகத்தான் செய்வார்கள். இளவேநீர் காலம் தொடங்கி இருந்தது. எந்திரிங்க, தூங்கினது போதும் என்று அம்மா தவளை பச்சை தவளையை எழுப்பியது. ஆனால் பிள்ளைகள் போர்வையை கால் வரை போர்த்தி கொண்டு உறங்கின. உங்களை எப்படி எழுப்புறதுன்னு எனக்கு தெரியும் என்றார் அம்மா. அம்மா தவளை சமையல் அறைக்கு சென்றது. வாத்துக்கால்கள் சூப்பை சமைக்க தொடங்கினார். சூப்பின் வாசனையை முகர்ந்த பச்சை தவளைகள் சமையல் அறைக்கு குதித்து கொண்டு வந்தன. சாப்பிடுங்க என்று அம்மா ஸ்பூன்களை கொடுத்தார். பச்சை தவளைகள் சூப்புக்குள் குதித்தன, குதியாட்டம் போட்டன. காலை உணவை வீணாக்கி விட்டீர்கள், தரையை சுத்தப்படுத்துங்கள் என்று கூறி பச்சை தவளைகளிடம் துணியையும் துடைப்பத்தையும் கொடுத்தார். பச்சை தவளைகள் துணியை தலையில் கட்டி கொண்டன. நாற்காலியிலிருந்து தரையில் குதித்தன. தங்கள் காலடி தடங்களை சமையலறை தரை முழுவதும் பதித்தன. அம்மா தவளை சமையலறையையும் சுத்தப்படுத்தியது. அது களைப்படைந்து விட்டது. ஒரு புத்தகத்தை எடுத்து அமைதியாக வாசிக்க உட்கார்ந்தது. பச்சை தவளைகளோ பூச்சிகளை பிடிக்க அங்குமிங்கும் தாவிக் கொண்டிருந்தன. நான் வாசிச்சுட்டு தானே இருக்கேன், கொஞ்சம் அமைதியா இருந்தா என்ன என்று அம்மா பச்சை தவளைகளுக்கு சொன்னது. ஆனால் பச்சை தவளைகள் கரகரப்பான ஒலியில் ஹஹஹஹஹ என்று கத்தின. பிள்ளைங்களே, நீங்க தவறா கத்துறீங்க என்று கூறி அம்மா தவளை கத்துவது எப்படி என்று சொல்லிக் கொடுத்தது. அம்மா தவளை வாய் திறந்து ஹ ஹு ஹ ஹு என்று கத்தியது. பச்சை தவளைகளோ அதை மாத்தி ஹு ஹ ஹு ஹ என்று கத்தியது. அம்மா தவளை வருந்தியது. அம்மா தவளை மீண்டும் புத்தகத்தை எடுத்துக்கொண்டு வீட்டின் பின்பக்கம் சென்றது. இனி ஒரு வார்த்தை கூட இந்த பிள்ளைங்க கிட்ட சொல்லக்கூடாது என்று நினைத்தது அம்மா தவளை. ஆனால் அம்மா தவளையால் அப்படி இருக்க முடியவில்லை. பிள்ளைகளே, அழுக்காக்கி கொள்ளாதீர் என்றது. அம்மா அப்படி சொல்றதை கேட்டு பச்சை தவளைகள் சேற்றுக்குள் குதித்தன. ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு கொண்டன. இப்படிதான் காலங்கள் போச்சு. அம்மா என்ன சொல்கிறாரோ அதற்கு எதிர்மறையாக பச்சை தவளைகள் செய்தன. அம்மாவுக்கும் வயதாகிவிட்டு நோய்வாய்ப்பட்டார். சீக்கிரம் மரணம் வந்துவிடும் என்று நினைத்தார். தன் பிள்ளைகளான பச்சை தவளைகளிடம் தன் விருப்பத்தை கூறியது அம்மா தவளை.
அம்மா இறந்ததும் மலை அடிவாரத்திலேயோ நதிக்கரையிலையோ அடக்கம் பண்ணுங்க. அம்மாவும் இறந்து விட்டாள். பச்சை தவளைகள் மிகவும் வருந்தின. கடைசி முறையாக அம்மா பேச்சை கேட்க முடிவு செய்தன. நதிக்கரையோரம் அம்மாவை அடக்கம் செய்தன. அன்று இரவு மழை பெய்ய தொடங்கியது. பல நாட்கள் மழை பெய்தது. வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. பச்சை தவளைகள் அம்மாவின் கல்லறையை வெள்ளம் அடித்து சென்று விடக்கூடாது என்று வேண்டிக் கொண்டன. கரையோரத்தில் நின்று ஹ ஹூ ஹ ஹூ என்று கத்தின. அதனால் இன்றளவும் மழை பெய்யும் போது நதிக்கரையோரம் நின்று ஹ ஹூ ஹ ஹூ என்று கத்துகின்றன. கொரியாவில் கீழ்ப்படியாத குழந்தைகளை பச்சை தவளைகள் என்று இன்றளவும் அடையாளப்படுத்துகின்றனர். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த தொகுப்பில் வர மீதி கதைகளை நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.